ஹோசூரில் உங்களுக்கு ப்ராப்பர்ட்டி இருக்குது, அந்த ப்ராப்பர்ட்டியை நீங்கள் சேல் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, பட் எப்படி சேல் பண்ணுறது அப்படின்னு உங்களுக்கு தெரியல அப்படின்னா நீங்கள் கவலைப்படாதீங்க. 9585178703 அப்படிங்கிற நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் உங்களோட இடத்த வந்து பார்த்து வெரிஃபை பண்ணிவிட்டு சேல் பண்ணி கொடுக்குறோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். All Indians welcome to STS Hosur. இன்றைக்கி ப்ராப்பர்ட்டி பார்க்கறதுக்காண்டி நம்ம போயிட்டுருக்கூடிய இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஹோசூர்லேருந்து பாகலூர் ரோட் GRT வழியாக smart bazaar, next Max showroom, next இருக்கக்கூடிய நல்லூர் செக் போஸ்ட். நல்லூர் செக் போஸ்ட்லேருந்து நல்லூர் ரோட்டில் ட்ராவல் பண்ணோம்னா ட்ரெண்ட் சிட்டிக்கு நெக்ஸ்ட் இருக்கக்கூடிய ஒரு லேஅவுட்டில் இண்டிவிஜுவல் ஹவுஸ் சேல் வந்திருக்கு. அதுதான் அந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். தொடர்ந்து வீடியோ வாட்ச் பண்ணுங்கள். ஹோசூரில் ப்ராப்பர்ட்டி வாங்கணும் அப்படின்னு உங்களுக்கு ட்ரீம் இருந்தால் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம சேனலுக்கு எதாவது நீங்கள் சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சா லைக் பண்ணி உங்கள் மொபைலில் இருக்கக்கூடிய சோசியல் மீடியா குரூப்ஸில் நம்ம வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். டோட்டலாக ஹோசூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 6 கிலோமீட்டரில் இந்த ப்ராப்பர்ட்டிக்கு ரீச் ஆயிடலாம். இந்த ப்ராப்பர்ட்டி இருக்கக்கூடிய இடம் வந்து நல்லூர் ரோட்டில் இருக்குது. லே அவுட்டில் இருக்கக்கூடிய ஒரு சேஃப்டியான இடத்துல தான் இருக்குது. இந்த ஹவுஸ் நீங்கள் ரெண்டலுக்கு விட்டீங்க அப்படின்னா 7லேருந்து 8K வரையும் உங்களுக்கு இன்கம் வரும். இந்த ஹவுஸோட லேண்ட் ஃபேஸ் வந்து வெஸ்ட், ஹவுஸ் பில்ட் பண்ணியிருக்கிறது நார்த் ஃபேஸில் பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்ட் சைடு வந்து உங்களுக்கு பார்க்கிங் இருக்குது. ஸோ இந்த ஹவுஸோட ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்குங்கிறத அந்த வீடியோவில் டீட்டெயிலாக காமிச்சிருப்பேன், பாருங்கள். பார்த்துட்டு வாஸ்துப்படி கட்டியிருக்கக்கூடிய இந்த ஹவுஸோட டீட்டெயில் நீங்கள் பாருங்கள். என்ட்ரன்ஸ் ஹால் இருக்கும், அக்னி மூலையில் கிச்சன் இருக்கும், குபேர மூலையில் உங்களுக்கு master bedroom with attach toilet, அது இல்லாமல் காமன் டாய்லெட் இருக்குது. செகண்ட் பெட்ரூம் ஈசானி மூலையில் இருக்குது. ஸோ இதுக்கு இந்த லேஅவுட்டில் காமன் போர்ஸ் ஃபெசிலிட்டி இருக்கனால வாட்டர் சம்மந்தமான பிரச்சனையும் உங்களுக்கு கிடையாது. உங்களுக்கு இந்த சரௌண்டிங்கில் வந்து Chaitanya school, seventh day school எல்லாமே கவர் ஆயிரும். நியர்பையில் IT park, RTO office எல்லாமே உங்களுக்கு நியர்பையில் இருக்கும். ஸோ இது லேஅவுட்டில் இருக்கனால உங்களுக்கு சேஃப்டி வைஸ் வந்து 100% வந்து எந்த இஷ்யூவும் கிடையாது. யாராவது இந்த ஹவுஸை வாங்கிட்டு நீங்களே யூஸ் பண்ணலாம், இல்லை ரெண்டல் பர்பஸ்க்கு விடுறதுனாலும் உங்களோட விருப்பம். டோட்டல் ப்ரைஸ் வந்து 52 lakhs. இதுலேருந்து நெகோஷியபிள் இருக்குது. லோன் வேணாலும் பண்ணிக்கலாம். இந்த ஹவுஸ்க்கு ஆல்ரெடி அவுட்ஸ்டாண்டிங் ஒரு 7 lakhs loan இருக்குது. யாருக்காவது தேவை அப்படின்னா லோனை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி டாப்அப் பண்ணி தரோம். இந்த ஹவுஸோட லேண்ட் ஏரியா வந்து 1200 ஸ்கொயர் ஃபீட். இதில் 900 பில்ட் பண்ணியிருக்கோம். 9 years old building, pillar வச்சு கட்டியிருக்கக்கூடிய ஒரு ஹவுஸ் தான் இது. யாருக்காவது இந்த ஹவுஸ் தேவை பை பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா 9585178703ங்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் கால் பண்ணுறப்ப கால் ரீச் ஆகலை, ஏதாவது இஷ்யூ இருக்குன்னா வாட்ஸ்அப்பில் சேட் பண்ணுங்கள், கண்டிப்பாக ரிப்ளைஸ் வரும். இது வரைக்கும் சப்போர்ட் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ், சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்குமே நான் thanks பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு யூஸ்ஃபுல்லான ப்ராப்பர்ட்டியை நான் உங்களுக்கு தருவேன் நம்புகிறேன். பை.
Hold me close till I get up. Time is barely on our side. I don't wanna waste what's left. The storms we chase are leading us, and love is all we'll ever trust.